விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர்கள் நிறையா பேர் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் கண்டினியூஸாக கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, குருணை போடும் போது எத்தனை நாட்களில் குருணையை போடணும், ஓகேங்களா, அந்த குருணையை எப்படி போடணும், ஒரு செடியில் எத்தனை குருணைகள் விழுவணும், ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ குருணைகள் பயன்படுத்தணும், அண்டு எது சிறந்த குருணை, எந்த குருணை வந்து பெஸ்ட்டாக இருக்குது ரிசல்ட்டு, இதுதான் வந்து விவசாயிகள் கண்டினியூஸாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம அதற்கான பதிலை தான் கொடுக்க போகிறோம். எந்த குருணை போடலாம், எது சிறந்த குருணை, எத்தனை நாட்களில் போடணும், எப்படி போடணும், போட்டதுக்கப்புறம் மழை வரலாமா வரக்கூடாதா, எப்படி என்னங்கிறத கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஏன்னா எல்லா விவசாயிகளுமே இப்போ புழு மருந்து அடிக்கிறதோடு சேர்த்து குருணைகளையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில விவசாயிகளோட கேள்வி என்னன்னா, இந்த மருந்து இப்போ குருத்தில் இந்த மருந்து போட்டுட்டு நம்ம அதை உடச்சி மாட்டுக்கு போடலாமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமான பதில் நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோடைய லிங்க் இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அப்பைக்கப்போ பதில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, குருணை எப்போ போடணும் அப்படிங்கிறதான் நிறைய விவசாயிகளுடைய கேள்வி. குருணை போடுறதை பொறுத்த வரைக்கும் நம்ம முப்பத்தஞ்சு டு நாற்பது நாட்கள் டைமிங்கில் முப்பது நாளையாவது கிராஸ் ஆகணும் நம்ம குருணை போடுறதுக்கு. அதாவது நம்ம இடுப்பை விட கொஞ்சம் உயரமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கும் குருணை போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அந்த குருணை வந்து சரியாக வந்து குருத்தில் விழுவுறதுக்கும் சரியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது முப்பது டு முப்பத்தஞ்சு நாட்களில் நம்ம குருணை போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு எதிர்பார்க்குற ஒரு ரிசல்ட்ஸ் எடுக்க முடியும். முப்பது டு முப்பத்தஞ்சு நாளில் குருணை போடுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு புழு மருந்து அடிச்சுட்டு நீங்கள் குருணை போட்டீங்க அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே இறந்து போயிடும். நம்ம போடக்கூடிய குருணை வந்து அடுத்த ஒரு நாற்பது நாட்களுக்கு வந்து நம்ம கண்ட்ரோலை கொடுக்கும். அப்படிங்கிறப்ப ஒரு எழுபது எண்பது நாட்களுக்கு பக்கமாக நம்ம கண்ட்ரோல் வரும். அதுக்குள்ளே சைடு போட்டெல்லாம் வாங்கி வெளியே வர ஆரம்பிச்சிடும். இது நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாஞ்சாவது நாள் இருபதாவது நாளே குருணையை போட்டுடுறாங்க. அப்படி குருணை போடுறதுனால அது வந்து சரியாக அந்த பூ பூக்கிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் டைமில் வந்து மறுபடியும் புழு வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் என்ன சொல்கிறது அப்படின்னா, குருணை போட்டு கேட்கல, புழுவெல்லாம் சாவலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. சரியான டைமில் போட்டால் தான் சரியான அளவு எடுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போ அந்த குருணையை போடுறீங்க அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதை போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ரிசல்ட் வரும். அடுத்தது குருணை எத்தனை குருணைகள் வந்து குருத்தில் விழுவணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி, பெரும்பாலான விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்வி. பொதுவாகவே நம்ம ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறத வந்து ஆறு கிலோவாவது வந்து குருணை போடணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய ரெக்கமெண்டேஷனு. அப்படி ஆறு கிலோ அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு இப்போ வந்து நாலு கிலோ பாக்கெட்டு, அஞ்சு கிலோ பாக்கெட்டு அப்படின்லாம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ அமைஸ் இது மாதிரியான குருணைகள் அது வந்து பயோ குருணை அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அஞ்சு கிலோ ஒரு ஏக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போட்டால் ஒரு ஆறு ஏ ஆறு கிலோவுக்கு பக்கமாக ஒரு ஏக்கருக்கு வந்துடுது, சரிங்களா? இப்போ மற்ற குருணைகள் இந்த கிளின்த்ரபோல் அந்த கவர் டெக்னிக்கில் வருது இல்லையா, மருந்து புழு மருந்து அடிக்கிறோம் இல்லையா கவர், அதோட டெக்னிக்கில் வரக்கூடிய அந்த கிளின்த்ரபோல் அப்படிங்கிற இந்த இதெல்லாம் வந்து வெறும் நாலு கிலோ பேக்கிங் தான். இதெல்லாம் வந்து அஃபிஷியலாக கடையில் வச்சு விற்கலாம், யாரும் எதுவும் கேட்க முடியாது, ஓகேங்களா? இதுவே இந்த அமேசாக இருக்கட்டும், இந்த மாதிரி பயோ குருணைகள் எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தால் அப்ரூவல் கொடுக்கப்படலை இது வரைக்குமே. அதனாலேயே பெரும்பாலான கடைகளில் அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. இப்போ எல்லாமே இந்த குருணைகளுக்கு வந்துடுறாங்க, ஓகேங்களா? இப்போ நாலு கிலோ குருணை அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு ஆறு கிலோவாவது குருணை போடணுங்கிறப்ப ஒரு குருத்துக்கு எட்டு குருணையாவது விழுவணும். முதல் விஷயம் விழுந்தாதான் அது கண்ட்ரோல் ஆகும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு குருணை இல்லை மூணு குருணை வந்து தூள் மட்டும் கீழே விழுவுற மாதிரி போட்டுட்டு குருத்துல அது வந்து சரியாக கேட்கல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக ஏழு எட்டு குருணைகளாவது குருத்துல விழுவணும். விழுந்தாதான் வந்து அது ரிசல்ட் கொடுக்கும். சரியாக அந்த சென்டரில் விழுவணும், ஓகேங்களா? சென்டரில் விழுவாத அது வந்து ஓரத்தில் விழுந்துருச்சு இல்லை க குருத்துக்கே போகலை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்காது. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். அப்படி கரெக்டாக அந்த குருத்தில் விழுவுது அப்படிங்கிற பட்சத்தில் பக்கா ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். குருத்தில் ஏழு எட்டு குருணைகள் கண்டிப்பாக விழுவணும். ஓகே, அடுத்த கேள்விக்கு பதில் முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம குருணை போட்டு எவ்வளோ நேரம் கழித்து மழை வரணும், எப்படி வரணும் அப்படிங்கிறத அடுத்த கேள்வியாக இருக்குது மக்கள்கிட்ட. நம்ம இப்போ குருணை போடுறோம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே மழை கண்டிப்பாக வரவே கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, அப்போ அதாவது சிறுந்துளி மழைகள் வந்துருச்சு அப்படின்னா அந்த குருத்துல அப்படியே போய் தண்ணி மாரி தேங்கி வடிஞ்சு போயிடும், அது பிரச்சனை கிடையாது. அதுவே வந்து இந்த பெருந்துளி மழைகளாக விழுந்துருச்சு அப்படின்னா நல்லா பட்டு பட்டு கரைஞ்சி அப்படியே உடனே கீழே வந்துடும். அது வந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. அதனால் குருணை போட்டு ஒரு நாள் மழை வராத இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து என்ன குருணைகள் பயன்படுத்தினேன் அப்படின்னா பயாட் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியிலேருந்து வரக்கூடிய ஒரு குருணையை பயன்படுத்தினேன். ஓப்பன் பண்ணும்போது லைட்டாக ஸ்மெல் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் இருந்துச்சு. மொதல் நாள் காலையில் போட்டேன். அடுத்த நாள் மத்தியானம் பார்க்கும்போது புழு எல்லாமே செத்து மயங்கி போய் மேலே கிடந்துச்சு. பாதி புழுக்கள் எல்லாம் செத்து போயிருந்துச்சு, பாதி புழுவெல்லாம் மயங்கி போய் கிடந்துச்சு. குருணை போட்டோம் அப்படின்னா அதிகபட்சம் ரெண்டு நாட்களுக்குள்ளே நமக்கு ரிசல்ட் கண் கூட பாத்திர முடியும். அப்படி பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து குருணை கம்மியாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிற அர்த்தம். அதேமாரி இந்த குருணை போடுறதுக்கு பதிலாக மண் அள்ளி குருத்தில் போட்டிங்கனாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. குருணை வேற மண் வேறங்க. ஸோ குருணைக்கு பதிலாக நீங்கள் மண்ணை போட்டிங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, மண்ணை கொஞ்சோண்டு அள்ளி குருத்தில் போட்டிங்கன்னா புழு அங்கே இருக்காது, செத்து போயிடுங்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து புழு வேறு இடத்துல போய் சாப்பிடாதுன்னு என்ன நிச்சயம்? மண்ணிலிருந்து தப்பிச்சு வந்துருச்சுன்னா வேறு இடத்துல போய் சாப்பிடாதுன்னு என்ன நிச்சயம்? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ பயோவா தவிர்த்து நான் கிண்டுற போல் இதுமாதிரி டெக்னிக்கல் கெமிக்கல் கண்டென்ட்டில் வரக்கூடிய குருணைகளை சொல்கிறதுக்கு காரணமே அதான். போடுறப்ப நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக இருக்குது, போடுங்க. ஏக்கருக்கு இதுதான் இந்த டோசேஜ் தான். குறைஞ்சது ஒரு ஆறு கிலோவாவது ஏக்கருக்கு போட்டிங்க அப்படின்னா தான் புழு வந்து கண்ட்ரோல்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா புழு கண்ட்ரோல் ஆகாது. அடுத்ததாக வந்து நீங்கள் என்ன குருணைகள் போட்டீங்க அப்படிங்கிற கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேன். பயார்லேருந்து பயார் சயின்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு குருணையை நான் போட்டேன். எனக்கு அது ரிசல்ட்ஸ் நல்லா இருந்துச்சு, ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் இப்போ வந்து பெரும்பாலும் எங்கேயும் கிடைக்காது, அதனால் நான் அதை சொல்லிக்க விரும்பலை.
இப்போ வந்து இப்போ என்ன கம்பெனிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா நிறையா கம்பெனி குருணைகள் இப்போ அவைலபிளாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த ஃபெர்டீரியா எஃப்எம்சி கம்பெனிலேருந்து வரக்கூடிய அந்த ஃபெர்டீரா வந்து நேற்று ஒரு நண்பர் வந்து நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிச்சு கேட்டிருந்தார், இந்த குருணை பயன்படுத்தலாமா, இது ரிசல்ட் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது ஃபெர்டீரா அப்படிங்கிற கம்பெனி அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் வந்து அடாமாவில் வந்து லேபிடோஸ் அப்படிங்கிற குருணை இருக்குது. ஓகேங்களா. அடுத்தது வந்து சிஎஃப்எஸ்ல வந்து கோரா ஃபைவ் ஜி அப்படிங்கிறது, குரோமரில் வந்து ஃபொர்னாக்ஸ் ஜிஆர் அப்படிங்கிற குருணையாக இருக்கட்டும், ஸ்வாலில் வந்து கிங் ஸ்டார் ஜிஆர் அப்படிங்கிற குருணை, அடுத்தது வந்து மிஷன் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய குருணை. இந்த குருணைகள் எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். ஈவன் நம்ம கவர் தனுக்காவில் அந்த கவர் இது வருது இல்லையா புழு மருந்து, அதே பேரில் கவர் கிராண்டுலர் மோடில் வருது குருணையாக போடுறதுக்கு, அதுவுமே வந்து சூப்பராக தான் இருக்குது. ஸோ இப்படி அதாவது கு குருணைகள் பொறுத்த வரைக்கும் எந்த குருணைகள் போட்டாலுமே ரிசல்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதோட டெக்னிக்கல் டோசேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். சைன்ட்ராபோல் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜிஆர் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் இருந்துச்சு அப்படின்னா அந்த இதை வந்து நம்ம குருத்தில் போடலாம். கணக்குப்படி பார்த்தா இதை ரெக்கமெண்டேஷனே கிடையாது குருத்தில் போடுறதுக்கு. பட் நம்ம ஆனால் நம்ம குருத்தில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா. இது என்னென்னத்தை பெருசாக கண்ட்ரோல் பண்ணிட போகுது, ஒன்றும் பெருசாலாம் எதையும் கண்ட்ரோல் பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. என்னென்னா புழு இருந்துச்சு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணிடுது. இப்போ இதே வந்து இப்போ நெல்லில் போடுறாங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் போய் பட்டு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணது இல்லையா, அதே மாதிரியே இதில் குருத்திலேயே போடுறதுனால அங்கே இருக்கக்கூடிய புழுக்களாக இருக்கட்டும் பூச்சிகளாக இருக்கட்டும் இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகி நல்லா இருக்குது. அவ்வளோதான் விஷயங்கள். ஓகேவா. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு எந்த குருணை போடலாம் என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கும். எவ்வளோ நாள் மழை வரணும், எவ்வளோ நாள் மழை வரக்கூடாது அப்படிங்கிற ஐடியாலாம் இருக்கும். நீங்கள் குறிச்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக குருணை போடுறது ஒரு குருத்துக்கு ஏழு எட்டு குருணைகள் கண்டிப்பாக குருத்தில் விழுவணும். குருணை போடக்கூடிய டைம் வந்து முப்பது நாட்களுக்கு மேலே தான் இருக்கணும், கண்டிப்பாக அதுக்குள்ளே இருக்கவே கூடாது. ரெண்டாவது குருணை போட்டு ஒரு நாள் மழை வராத இருந்துச்சுன்னா நம்ம நல்லா ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். மழை வந்துருச்சு அப்படின்னா அதில் பார்ஷியலான ரிசல்ட் தான் நம்மளால் பார்க்க முடியும். ஓகேங்களா. இந்த வீடியோவை இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.